அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பல ஆண்டுகளுக்கு முன்பே தனது கட்டளைகளையும் தடைகளையும் பல வழிகளிலும் மக்களுக்கு எடுத்துரைத்துள்ளான். நபிகள் காலம் முதல் இந்த முறை தொடர்ந்து வந்துள்ளது. மேலும் தனது ஒவ்வொரு படைப்புக்கும் தனித்தன்மையான குணங்களை அல்லாஹூ வழங்கியுள்ளான். சுப்ஹானல்லாஹ், இவ்வாறு நாம் அனைவரும் நமது சுற்றுப்புறத்தில் காணும் பூனைக்கு அல்லாஹு வழங்கிய ஒரு குணத்தை பற்றி இந்த வீடியோ மூலம் அறிமுகப்படுத்த உள்ளோம். உண்மையில் பூனையை பராமரிக்கக்கூடிய ஒரு உயிரினமாக இஸ்லாம் அறிமுகப்படுத்துகிறது. நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூனையை மிகவும் விரும்பினார்கள். மேலும் ஒரு பூனையை எதுவும் கொடுக்காமல் அடைத்து வைத்த ஒரு பெண்ணின் விஷயத்தில் அவள் நரகத்தில் இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது நமக்கு அனைவருக்கும் தெரிந்தவை. ஆனால் மனிதர்களில் சிலர் அதை வெறுப்பவர்களாகவும் சிலர் விரும்புபவர்களாகவும் இருக்கின்றனர். இருப்பினும் அவற்றை கல்லால் எறிந்து விரட்டாமல் இருப்பது ஒரு நல்ல பண்பாகும். அப்படிப்பட்ட பண்பே உண்மையான ஒரு விசுவாசிக்கு தேவையானது. பூனைகள் பெரும்பாலும் நாம் உணவு உண்ணும் நேரங்களில் நம்மை அணுகி வருவது வழக்கம். சுப்ஹானல்லாஹ், உண்மையில் அவை வருவது அல்லாஹுவிடமிருந்து ஒரு நினைவூட்டலாகவே உள்ளது. முதலாவதாக, அவை வரும்போது அல்லாஹூ நமக்கு வழங்கிய அருட்கொடைகளை நினைவூட்டுகின்றன. இவை அனைத்திற்கும் உரிமையாளர் அல்லாஹூ மட்டுமே என்பதையும் எதுவும் நமது அதிகாரத்தில் இல்லை என்பதையும் நினைவூட்டுகின்றன. மேலும் இதன் மூலம் சகாத் மற்றும் தான தர்மத்தையும் நினைவூட்டுகின்றன. இரண்டாவதாக, பூனை நம்மை அணுகும்போது நாம் வயிறு நிரம்ப உணவு உண்ணும்போது நமது அண்டை வீட்டாருக்கும் உணவு மற்றும் பானங்களை பகிர்ந்து கொள்வதை பற்றி நினைவூட்டுகிறது. மாஷா அல்லாஹ், அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் ஒவ்வொரு படைப்பும் மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு பயனை செய்கிறது. அல்லாஹுவின் படைப்பு வைபவத்தின் முன்னால் நாம் அனைவரும் தாழ்ந்தவர்களே. அல்லாஹுவின் பற்றி மேலும் அறியவும் மேலும் மேலும் அறிவை பெறவும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு அனைவருக்கும் தௌஃபீக் வழங்குவானாக. இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் மற்றொரு தலைப்புடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.